திமுகவை போல ஒரு குடும்பத்துக்காக மோடி உழைக்கல அப்படின்னும் தேசத்தையே தம்மோட குடும்பமா மோடி பார்க்கறாங்க அப்படின்னும் பாஜக மாநில தலைவர் annamalai சொல்லியிருக்காரு. kovai மேட்டுப்பாளையத்துல நடக்கிற பொதுக்கூட்டத்துல பிரதமர் மோடி பங்கேற்றாரு. அங்க kovai வேட்பாளர் annamalai, nilgiri வேட்பாளர் எல் முருகன், பொள்ளாச்சி தொகுதி வேட்பாளர் வசந்தராஜன், திருப்பூர் தொகுதி வேட்பாளர் முருகானந்தம் இவங்க எல்லாரையுமே ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணாரு. ஸோ ஸ்டார்டிங்ல பாஜக மாநில தலைவர் annamalai என்ன பேசினாருன்னா, தமிழ்நாட்டு மக்களோடு இருக்கிறதுக்காகவும் அவங்களோட சேர்ந்து செயல்படுறதுக்காகவும் பிரதமர் மோடி வராரு. திமுகவை போல ஒரு குடும்பத்துக்காக மோடி உழைக்கலங்க, தேசத்தையே தம்மோட குடும்பமா மோடி பாக்குறாரு. பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தா திமுகவுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் பிடிக்கிறதே கிடையாது. தமிழ் மக்களோட ஆசீர்வாதம் பிரதமர் மோடிக்கு கண்டிப்பா தேவை. தமிழ் மக்கள் தங்களோட ஆசீர்வாதங்களை வழங்குங்க. இந்த தடவை திமுகவினர் யாராவது ஓட்டுக்கு பணம் கொடுத்தா அது கஞ்சா மூலம் வந்த பணம் அப்படின்றத நீங்க மறந்துடாதீங்க. தமிழ் கலாச்சாரத்தை 10 வருஷமா பிரதமர் மோடி உயர்த்தி பிடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல பிறக்காத மரத்தமிழன் தாங்க நம்ம மோடி. உலகத்தோட மூலை முடுக்கெல்லாம் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கொண்டு போனவர் தான் மோடிஜி. 2G அலைக்கற்றை ஊழல் வழக்குல சிறை சென்றவர் ஆராசா. அதே வழக்குல திகார் சிறையில அடைக்கப்பட்டவங்க தான் கனிமொழி அப்படின்னு சொன்னாரு annamalai.